Praise Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
மத்தேயு 6:25. ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா?
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறா, என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அந்த சாப்பாட்டை காட்டிலும் உங்கள் ஜீவன் பெஸ்ட்டு. நீங்கள் உடுத்துக்கிற ட்ரெஸ்ஸை காட்டிலும் சில பேர் லட்சக்கணக்கில் ட்ரெஸ் போடுறாங்க, ஆயிரக்கணக்காக செலவு பண்ணி ட்ரெஸ் போடுறாங்க. அதை காட்டிலும் உங்கள் சரீரம் விசேஷித்தவைகள்னு சொல்லுகிறான். ஆமென். விசேஷமாக ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, வெளிப்புறமான சரீரத்துக்கான தேவைகளை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுக்கு உள்ளான மனுஷன் இருக்கிறான், ஆண்டவர் அந்த ஜீவனை கொடுத்து வச்சிருக்கிறார், அதற்கானதும் நீங்கள் நோக்கி பாருங்கள். ஏன்னா மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படின்னு ஏன் சொன்னார்னா, சரீரத்துக்கு தேவையானது மட்டும் இல்லை, உங்கள் ஜீவனுக்கு தேவையான தேவனுடைய வார்த்தைகள் நீங்கள் உட்கொள்ளும் பொழுது அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதான் விசேஷ தேவைகள்னு சொல்லியிருக்கிறார். விசேஷமாக உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது, அதனால தான் அதையும் விசேஷமாக சொல்லியிருக்கிறார். ஸோ அதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அதனால சாப்பாடு முக்கியம் இல்லைன்னு சொல்லலை, சாப்பாடு முக்கியம்தான். அதை காட்டிலும் உங்கள் ஜீவனும் சரீரமும் விசேஷித்தவைகள், அதுக்கானதே நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது, அதை எப்படி பரிசுத்தமாக காத்துக்கிறலாம்னு சொல்லி நீங்கள் அதற்காக முயற்சி எடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Amen.